Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முருங்கைக்காய் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பல்லாரியும் அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு பத்தும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் கருவேப்பிலை, கொத்தமல்லி. தாளிக்கிறதுக்கு வந்து பிரியாணியில் பட்டை, கிராம்பு, அவ்வளோதான். ஏலக்காய் வேணால் போட்டுக்கோலாம். அப்புறம் வந்து அதுக்கு வந்து மிளகா பொடி வந்து ஆஸ் யூஷுவல் என்னோடய குழம்பு பொடியும் கறி மசாலா பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு. மிளகா பொடி வந்து நான் வந்து ரெண்டு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து தேங்காவும் சோம்பும் வச்சுருக்கேன். இதை நான் அரைச்சி ஊற்ற போகிறேன். இப்போ நான் குக்கரில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதோட ரெண்டு சோம்பு கூட போட்டுக்கலாம். நான் சோம்பு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். சோம்பும் போட்டுக்கலாம். சோம்பு வெடிக்கட்டும். சோம்பு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம முருங்கைக்காவை போட்டுக்கலாம். முருங்கைக்காவை போட்டுட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலா இருக்குது பாருங்கள். அடுப்பு சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். அப்புறம் மிளகா பொடி, கறி மசாலா பொடி, உப்பு. ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோடையே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேங்காவும் அரைச்சதை ஊற்றிடலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பொடியும் போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றிக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு மூணு விசில் மட்டும் வைங்க, போதும். மூணு விசில் வச்சிட்டிங்கன்னா இப்போ நம்மளோட குருமா ரெடி. விசில் வந்த பிறகு காமிக்கிறேன். அங்கே நம்ம குருமா எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. முருங்கைக்காலாம் உடையலை. தேங்காய் ஊற்றிருக்கனால அப்படி தெரியுது. நான் வேறு பவுலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம குருமா எப்படி வந்திருக்குன்னு செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. நல்லா வாசமாக இருக்குது. குக்கரை திறந்தோடனே நல்லா வாசமாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். இது வந்து பூரி, சப்பாத்திக்கு குருமா, இது இந்த குருமா வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த முருங்கைக்காய் போட்டு பிடிக்கலன்னா பட்டர் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சோயா பீன்ஸ் இந்த மாதிரி போட்டு கூட குருமா வைக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல்ஸ்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போய் நிறைய வீடியோ போய் பாருங்கள். பாய்.